வணக்கம் டீச்சர்ஸ். கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்விற்கு படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நாளை தேர்வு உங்களுக்கு நடக்கவிருக்கிறது. எல்லாரும் தயாராகி இருப்பீங்க. வெற்றி பெற வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவுங்க திறனாய்வு. ரொம்ப முக்கியமான வினாவிடை குறிப்புகள் தான். இதுவரைக்கும் நம்ம இந்த சேனலில் பதிவிடலை. நம்ம சேனலில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க டீச்சர்ஸ். உங்களுடைய நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் சென்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கும் பயனுள்ள பதிவாக இருக்கட்டும். லைக்ஸ் கொடுங்க, அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? முதல் கேள்வி பாருங்கள். இராணுவ பெரியார், முற்றிலும் புதிதான வினாக்கள்ங்க இது. இராணுவ பெரியார் என்னும் நூலை எழுதியவர் பூரணலிங்கம் பிள்ளை. மறந்துடாதீங்க, இராணுவ பெரியார் எனும் நூலை எழுதியவர் பூரணலிங்கம் பிள்ளை. இரண்டாவது ரொம்ப வித்தியாசமான தலைப்பு பாருங்க, வேறுபாடான தலைப்பு. அரக்கர் தமிழரா என்னும் திறனாய்வு நூலை எழுதியவர் ராபி சேதுப்பிள்ளை. இப்போ அரக்கர் தமிழரா அப்படின்னா கம்பராமாயணத்தில் ராவணன் இருக்கார் இல்லைங்களா, ராவணன் வந்து தமிழரா அப்படிங்கிற ஒரு ஆய்வு நூலை வந்து வெளியிட்டவர் வந்து ராபி சேதுப்பிள்ளை. அடுத்து மூன்றாவது கேள்வி, தன்னுடைய தனித்தமிழ் பற்றாலும் திராவிட இன உணர்வினாலும் சங்க இலக்கியத்தை உயர்வாகவும் கம்பராமாயணத்தை தாழ்வாகவும் மதிப்பிட்டவர் யாருன்னா மறைமலை அடிகளார். மறைமலை அடிகள் தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க மறைமலை அடிகளை. இதுவும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மறைமலை அடிகள் எழுதிய கம்பராமாயணத்தை தான் வந்து மாற்றி அமைத்து நம்ம டி கே சிதம்பரனார் வந்து நிறைய பாடல்கள், வடமொழி ஆக்கத்திற்கான பாடல்கள் அனைத்துமே வந்து எடுத்துட்டு அவர் உண்மையான கம்பராமாயண நூலில் இருக்கக்கூடிய பாடல் வரிகளை வந்து புகுத்தியவர் டி கே சிதம்பரனார். சரிங்களா? அது பின்னாடி நம்ம பார்ப்போம். நான்காவது கேள்வி, பழம்பெரும் இலக்கியங்கள் பற்றிய ஆய்வு நூலை எழுதியவர் வந்து கைலாசபதி. மறந்துடாதீங்க, பழம்பெரும் இலக்கியங்கள் பற்றிய ஆய்வு நூலை எழுதியவர் கைலாசபதி. ஐந்தாவது கேள்வி, பின் நவீனத்துவ சிந்தனைகளில் பயன்படுத்தப்படும் ஆறு எடுத்துரைப்பு எடுத்துரைப்பு உத்திகளை எடுத்து உரைத்தவர் டேவிட் லாட்ஸ், வெளிநாட்டு ஆய்வாளர், திறனாய்வாளர். அடுத்து தமிழ்நாடு அரசிற்கு ஏற்ற முத்திரை சின்னமாக திரு திருவில்லிபுத்தூர் ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டார் கோவில் கோபுரத்தை பரிந்துரை செய்தவர் நம்ம T K Chidambaranathar. T K C Rasikamani T K சிதம்பரநாதர்னு சொல்லுவாங்க. திறனாய்வு உலகத்தில் ஒரு ஜாம்பவான் அப்படின்னு சொல்லலாம். வட்டத்தொட்டி அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தவர், மிகச்சிறந்த ஆய்வாளர், திறனாய்வாளர். பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சென்னை மாகாணத்தில் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட திறனாய்வாளர் டி கே சிதம்பரநாதர். அடுத்து பாருங்க, திறனாய்வில் டிகேசியை பற்றி, ரசிகமணி டிகேசியை பற்றி ஒரு வினாவாவது கண்டிப்பாக கேட்பார்கள். எல்லா தேர்வுலையும் நம்ம பிஜிடிஆர்பியில் இரண்டு வினாக்கள் கேட்டாங்க, எல்லா டிஎன்பிசிலையும் கேட்குறாங்க. அதனால் காலேஜ் டிஆர்பிலையும் கேட்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்த அளவிற்கு வந்து டிகேசியை பற்றி நிறைய வினாவிடை குறிப்புகளை படிச்சுட்டு போங்க. எட்டாவது கேள்வி, திறனாய்வில் பின் நவீனத்துவம் என்னும் சொல்லை முதன் முதலில் தன் கடிதங்களிலும் எழுத்துகளிலும் பயன்படுத்திய திறனாய்வாளர் யாருன்னா சார்லஸ் ஓல்கன்.
திறனாய்வின் பின் நவீனத்துவ கோட்பாடு கருத்துகளில் நிச்சயமற்ற தன்மை கருத்துகளில் நிச்சயமற்ற தன்மை என்ற கொள்கையை உருவாக்கியவர் இர்வின். பத்தாவது கேள்வி, தமது வீட்டில் வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூடங்கள் நடத்தி வந்தவர் டி கே சி சிதம்பரனார். இதில் வந்து நேரு பாராட்டியிருக்காரு, பாரதியார் பாராட்டியிருக்காரு, இவங்க எல்லாமே பாராட்டியிருக்காங்க டி கே சியை. கல்கி பாராட்டியிருக்காரு. கல்கி வந்து உற்ற நண்பர், ராஜாஜி உற்ற நண்பர் டி கே சிதம்பரநாதருக்கு. இந்த வட்டத்தொட்டி இயக்கத்தை ஆரம்பிக்கும் பொழுது அவர்களெல்லாம் முன்னிருந்து இவர்களுக்கு வழிகாட்டியாக விளங்கினார்கள். அப்படிங்கிறதுனால இவருடைய நூல்களில் அவர்களை பற்றி நிறைய சொல்லியிருப்பார் டி கே சிதம்பரனார். சரிங்களா? அடுத்து பதினொன்றாவது கேள்வி, கடித இலக்கியத்தின் முன்னோடி தமிழிசை காவலர் வளர்தமிழ் ஆர்வலர் குற்றால முனிவர். ஏன்னா குற்றால முனிவர் ஏன்னா பேர் பெயர் வந்ததற்கான காரணம் குற்றாலம் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். தென்காசி டிஸ்ட்ரிக்டில் குற்றாலம் வந்து இவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால அங்கே அடிக்கடி போய் நீ இவங்களுடைய ராஜாஜியோடும் கல்கியோடும் கலந்துரையாடல் செய்து நூல்களை பற்றிய ஆய்வுகளை எல்லாம் வந்து திறனாய்வு நூல்களை எல்லாம் வெளியிட்டார்கள். அது வந்து குற்றாலத்தில் தான் இவருடைய நினைவிடமே இருக்குது. நம்ம அதை பின்னாடி வினாக்களில் பார்க்கலாம். டிகேசி தான் கல கலித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர்னு சொல்லுவாங்க, வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் என பலவாறாக புகழப்படுபவர் டி கே சிதம்பரநாதர். அடுத்து இதய ஒளி என்னும் நூலை எழுதிய திறனாய்வாளர் டி கே சிதம்பரநாதர். இதய ஒளி என்னும் நூலை எழுதியவர் டி கே சிதம்பரநாதர். இது பொறுத்துக வினாவிடையிலையும் கேட்கலாம். தமிழில் எல்லாம் உண்டு, தமிழின் கவிசுவைக்கு ஈடும் இல்லை இணையும் இல்லை என்றவர் டி கே சிதம்பரனார். தீத்தாரப்ப முதலியார் கிளங்காடு சிதம்பரநாதன் என்னும் இயற்பெயரை உடையவர் டி கே சிதம்பரநாதர். சரிங்களா? கிளங்காடு சிதம்பரநாதன் அப்படிங்கிறதான் வந்து அவருக்கு சுருக்கமாக கேன்னு வந்திருக்கு. டி தீத்தாரப்ப முதலியார் டி. சரிங்களா? அடுத்து பாருங்க பதினைந்தாவது கேள்வி, கம்பர் தரும் ராமாயணம் என்னும் பெயரில் மூன்று பாகங்களாக பதிப்பித்து நூலை வெளியிட்டவர் டி கே சிதம்பரனார். பதினாறாவது கேள்வி, முத்தொள்ளாயிரம் சேர மன்னர்களை பற்றி பாடல் இருக்கு இல்லைங்களா, முத்தொள்ளாயிரம் நூலை பதிப்பித்து வெளியிட்டவர் கோக்கோதை நாடு சேரநாடுன்னு ஒரு ஒரு புகழ்பெற்ற பாடல் ஒன்று இருக்கு இல்லையா, இந்த முத்தொள்ளாயிரம் நூலை பதிப்பித்து வெளியிட்டவர் டி கே சிதம்பரநாதர் தான். தமிழ் இலக்கிய விமர்சனத்தில் ரசனை முறை திறனாய்வு என்ற புதிய பார்வையை அறிமுகப்படுத்தியவர் டி கே சிதம்பரனார். அதனால தான் ரசிகமணி டி கே சின்னு சொல்லுவாங்க. இது ஏற்கனவே கொஷின்ஸ் வந்து வந்துருச்சு, வினாக்கள் வந்து கேட்டுட்டாங்க. பதினெட்டாவது கேள்வி, என்னை போன்ற ஒருவனையும் கூட தமிழில் ஆசை கொள்ள செய்தவர் டி கே சி தான் என்றும், ஸ்ரீராமன் எப்படி கம்பர் உள்ளத்தில் மற்றும் ஒருமுறை அவரித்தா அவதரித்தானோ அவ்வாறே கம்பனும் டி கே சியின் உள்ளத்தில் மறுபடியும் அவதரித்தார் என்று டி கே சியை புகழ்ந்தவர், புகழாரம் சூட்டியவர் ராஜாஜி தாங்க. டி கே சியை மாந்தருள் ஒரு அன்னப்பறவை என்று தமது நூலில் பாராட்டி கூறியவர். நூலில் பாராட்டி கூறியதோடு மட்டுமல்லாமல் ஒரு மேடை பேச்சிலும் கூட பாராட்டி கூறியவர் யார் அப்படின்னா கி ராஜநாராயணன். கரிசல் காட்டின் தந்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கி ராஜநாராயணன். கரிசல் கதை எழுதி புகழ்பெற்ற எழுத்தாளர் கி ராஜநாராயணன் தான் இவ்வாறு பாராட்டியிருக்காரு. சரிங்களா? இருபதாவது கேள்வி, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையின் பாடல்களை இலக்கிய உலகில் முன்னிறுத்தி மலரும் மாலையும் தொகுப்பு வெளிவர காரணமாக இருந்தவர் தான் வந்து டி கே சிதம்பரனார். மறந்துடாதீங்க, மலரும் மாலையும் தொகுப்பு வெளிவர காரணமாக இருந்தவர் டி கே சிதம்பரநாதர்.
அடுத்து ரசிகமணி டி கே சி நினைவிடம் எங்கு அமைந்துள்ளது? குற்றாலம்தான். கவிதையின் உடல் உயிர் உள்ளம் என்ற இலக்கிய திறனாய்வு நூலை எழுதியவர் இருபத்தி ரெண்டாவது கேள்வி யாருன்னா காப்பா அரவாணன். ரொம்ப முக்கியம், இந்த கேள்வியை நல்லா பார்த்துக்கங்க. அடுத்து இருபத்தி மூன்றாவது கேள்வி, மேலை இலக்கிய திறனாய்வு என்ற திறனாய்வு நூலை எழுதியவர் திருமதி முருகுரத்தினம். திருமதி முருகுரத்தினம் மறந்துடாதீங்க. மேலை இலக்கிய திறனாய்வு, மேலை நாட்டு இலக்கிய திறனாய்வு எப்படி இருக்கு? நம்மளுடைய இந்திய நாட்டின் இலக்கிய திறனாய்வு நூல்கள், இந்திய எழுத்தாளர்களின் இலக்கிய திறனாய்வு நூல்களும் மேலை நாட்டு இலக்கிய எழு எழுத்தாளர்கள் இலக்கிய திறனாய்வாளர்களின் நூல்களையும் ஒப்பிட்டு ஒரு ஆய்வு செய்து நூலை வெளியிட்டவர் திருமதி முருகரத்தினம். மறந்துடாதீங்க. இருபத்தி நாலாவது கேள்வி, நடையியல் என்னும் இலக்கிய திறனாய்வு நூலை எழுதியவர். நடையியல் அழகு அப்படிங்கிற ஒரு பாடம் கூட இருந்துச்சு, பதினொன்றாவது பாடம், அதை எடுத்துட்டாங்க. ஆனால் அதில் வந்து நிறைய சங்க இலக்கிய பாடல்களை பற்றி தெளிவாக கொடுத்துருந்தாங்க. அதுதான் நடையியல் என்னும் இலக்கிய திறனாய்வு நூலை எழுதியவர் ஜே நீதிவாணன். நடை அழகியல் அப்படிங்கிற நூல், இது வந்து நடையியல், சரிங்களா? நடை அழகியல் தீசு நடராஜன் எழுதியிருக்காரு. நடையியல் அப்படிங்கிறது வந்து ஜே நீதிவாணன். ரெண்டுக்குமே வித்தியாசம் தெரிஞ்சுக்காங்க. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, ஒப்பிலக்கிய அறிமுகம் என்னும் திறனாய்வு நூலை எழுதியவர் தமிழண்ணல் தான். ஒப்பிலக்கிய அறிமுகம்னாலே தமிழண்ணல் தான் எழுதியிருக்காரு. இது வரைக்கும் பாருங்கள் இருபத்தி ஐந்து வினாக்கள் கொடுத்துருக்கோம். ரொம்ப முக்கியமான வினாக்கள், இது வரைக்கும் நம்ம பதிவு கொடுக்காத வினாக்கள். இதிலிருந்து ஒரு கேள்வி வந்தால் கூட ரொம்ப நன் நல்லது. உங்களுக்கான பதிவு இது. ஒரு முறை நீங்கள் இதை பார்த்துட்டு போங்க எக்ஸாமினேஷனுக்கு, கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள் டீச்சர்ஸ், வாழ்த்துக்கள்.